உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றம் வந்து கரூர் துயர சம்பவத்தை வந்து சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு சிபிஐக்கு கோரிக்கை வச்சவங்க யார் யார் தெரியுமா? அடிமை எடப்பாடி பழனிசாமியோட வழக்கறிஞர், பிஜேபியோட வழக்கறிஞர், ஆர்எஸ்எஸோட வழக்கறிஞர். மீதி ரெண்டு பேர் யாருன்னா ஒரு ஒரு இப்போ ஒருத்த ஒரு குழந்தை இழந்த ஒரு தகப்பனார், ஒரு மனைவி இழந்த ஒரு கணவர். அவங்க ரெண்டு பேருமே இது எங்கிட்ட இது சொல்லி கையெழுத்து வாங்கலை அப்படின்றத இன்றைக்கி நீதித்துறைக்கு காணொலி காட்சி மூலமாக இங்கேருந்தே த தமிழ் அரசு சார்பாக சொல்லியிருக்காங்க அவங்களே. இது வந்து எங்களை வந்து நாங்கள் கொடுக்கவே இல்லை அப்படின்ட்டு. சரி, கொடுத்துட்டாங்க, இன்றைக்கி வந்துருச்சு. ஆனால் அது அதையுமே நீதிபதி சொல்லியிருக்காரு, அது பொய்யானதாக இருந்துச்சுன்னா அதை அதை பற்றியும் சிபிஐ விசாரிக்கும் அப்படின்ற மாதிரி. அது விசாரித்தா எல்லா உண்மையும் தெரிய வந்துடும். ஏன்னா இவர் எதுக்கு சிபிஐ கேட்குறாருன்னா, விஜய் மற்றதுக்கெல்லாம் சொல்லுவார்ல, சிபிஐன்றது ஒன்றிய அரசு கைப்பாவையாக இருக்குது, சிபிஐ வச்சு எல்லாத்தையும் மிரட்டுறாங்க அப்படின்ட்டு. இன்றைக்கி இவருக்கே தெரியும் என்ன நடந்துச்சுன்னு. அங்கே நடந்தது துயர சம்பவம்ன்றது அவருக்கும் தெரியும். கூட்டத்தில் வந்தார், அவர் கொல்லணும் வரல. இருந்தாலும் அந்த இறப்புக்கு காரணம் யார்? அவர் தானே. அது நடக்கும்போது இன்றைக்கி வர அவர் என்ன வீட்டுக்கு போகல, இல்லை அந்த இறந்தவங்க வீட்டில் போய் பார்க்கல, இல்லை அவர் வீட்டுக்கு போயிட்டார், இறந்தவங்க வீட்டுக்கு போகல இல்லை. அப்படின்னு வரும்போது இதை இன்னைக்கு உடனே இன்றைக்கி அவங்களுக்கு சப்பக்கட்டு போகிறவங்க ஃபுல்லாக யார் யார் பார்க்குறதுன்னா அதிமுக, பிஜேபி, ஆர்எஸ்எஸ்ஸு அப்படின்னு. மீதி ரெண்டு பேரும் இல்லைன்றாங்க அவங்களே. அப்போ இது எங்கே போய்கிட்டு இருக்குது இவங்களுக்கு? முழுக்க முழுக்க ஏற்கனவே பிஜேபி தான் இவங்களுக்கு பின்னாடி இருக்குன்றது நம்ம ரொம்ப நாளாகவே பதிவு பண்ணி, ஏன்னா இவங்க சொல்கிறதுன்ட்டு. இப்போ என்னென்னா உச்ச குடுமி முடிய பிடிச்ச மாதிரி இன்னும் வேறு எங்கிட்டு நகல முடியாது. அது அவங்களுக்கும் தெரியும். இவர் விஜய் நினைக்கிறாருன்னா அவங்க வழிகிட்ட போனால் காப்பாற்றலாம், நமக்கு எதுவும் வராது. ஏன்னா ஒன்றிய அவங்க இன்னைக்கு அமித்ஷா மோடி சொல்லி தானே நம்ம கட்சியை ஆரம்பிச்சிருக்கோம், நம்மளை காப்பாற்றுவாங்கன்றது. அவங்க காப்பாற்றுற நோக்கம் அவங்க இல்லை. அவங்க இதுவரை எந்த மாநிலத்தையும் ஒரு கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் அழித்து மேலே தான் வர பார்ப்பாங்களே தவிர யாரையும் வளர்த்து விடணுன்ற நோக்கம்லாம் இல்லை. இன்றைக்கி முதலமைச்சர் இருக்கிற இடத்துல இன்றைக்கி ஒரு பிஜேபி முதலமைச்சர் இங்கே இருந்தாருன்னா நேராக அன்னைக்கே விஜயை அந்த வாகனத்தை கைது பண்ணி நேராக உள்ளே உள்ளே பிடிச்சி போட்டிருப்பாங்க. நேராக தன்னை போல் அதெல்லாம் நடந்திருக்கும். முதலமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, அது தெரியும் துயர் சம்பவம் நடந்து போச்சு, இதை அரசியலாக்க விரும்பலை, வேணாம்னு சொல்லிட்டு தான் இது மற்றவங்களை கைது பண்ணியிருக்காங்களே தவிர இன்றைக்கி வர விஜயை இன்னைக்கு தொடாமல் இருக்கிறதுக்கு காரணம் அப்படி இதை அரசியலாக்க வேணாம்னு நினைக்கிறாரு. நீதிமன்றம் சொல்லி தான் சில இது செய்கிறாங்களே தவிர நேரடியாக அது செய்யலை. இதே இடத்துல மோடி இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அமித்ஷாவை மோடியாக இருந்திருந்தாங்கன்னா நேரந்துக்கு உள்ளே வச்சுருப்பாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இங்கே பிரச்சனையாகிற அங்கே போனால் உங்களை காப்பாற்றுவான்ட்டு கட்சி ஆரம்பிக்கணும்னா அவங்க தான், உங்களை பணம் கொடுத்தது அவங்க தான். இருந்தாலும் இன்றைக்கி வெளிப்படையாக நீங்கள் இன்னுமே நீங்கள் பேசுவீங்களா? நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்களோ ஏற்கனவே நீங்கள் சொல்லி பேசுவீங்க. நீ மொத்தத்தில் நீங்கள் நினச்சாலும் இதை விட்டு அரசியல் வேணாம்னு கூட நீங்கள் ஒதுங்க முடியாது. முதையாட்டு காசு கொடுத்தாங்க, நான் வந்தேன், நீங்கள் சொன்னீங்க, நின்றிய தோத்தேனே, மக்கள் எடுபடலை, நான் படத்துக்கு போகிறேன்னு போயிடலாம். இன்னும் இந்த ஒரு வழக்கை வச்சுக்கிட்டே நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் நீங்கள் செய்யணும். இது தெரியாமல் போய் நீங்களே தவளை தன் வாயால் கற்றுக்கிட்ட மாதிரி நீங்களே போய் சரி இன்றைக்கி தான் போயிட்டுருக்கு, இன்றைக்கி போயிருக்கல, இன்றைக்கியா விஜய் சொல்கிறாரா, இல்லை அது விபத்து தான் நடந்தது, இங்கேயே சரியான முறையில் தான் விசாரணை போய்கிட்டு இருக்குன்றா சொல்கிறாரா? அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா முழுக்க முழுக்க இது மற்றதில் உடனே ட்விட்டரில் போடுவார், இது போட வேண்டியதானே. இது என்னமோ இதுக்கு இவங்களுக்கு கிடைச்ச வெற்றின்ற மாதிரி இந்த தற்குறிகள் ரசிகர் குஞ்சுகள் வந்து இணையத்தில் வந்துக்கிட்டு நாங்கள் பற்றிலாம் சிபிஐ சிபிஐ டேய் நீ மாட்ட போகிறது நீங்கள் தான்டா, நீங்கள் தான் நீதிமன்றத்தில் போய் சொன்னீங்க இது வந்து ஒரு துயர் சம்பவம், அதுவாக நான் கூட்ட நெரிசல் நடந்துருச்சு, இதுக்கு யார் காரணம்னு சொல்லி, இல்லாட்ட ஜாமீன் ஜாமீன் கிடைக்காது. இது சந்தேகம் இருக்குன்னு நீங்கள் நீதிமன்றத்தை சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இதில் கைதார யாருக்குமே ஜாமீன் கிடைக்காது. ஏன்னா அது யார் யார் சந்தேகம் பண்ணுறது நீங்கள் எல்லோரும் தானே, உங்கள் கூட இருக்கவங்களும் காரணமாக இருக்கலாம்ல, யாருக்காவது வெளியிலேருந்து அவங்களே செஞ்சுருக்கலாம்ல, சந்தேகம்னா எல்லாத்துக்கும் மாதிரி வந்துடும்ல. அதனால தான் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை, எது துயர் சம்பவம்னு சொல்லி போய் நீதிமன்றத்தை சொல்லிவிட்டு இப்போ நீங்கள் சும்மா ஆனால் இணையத்தில் பாருங்கள், இணையத்தில் மற்ற இதுகளில் பேசும்போது எவனா பேசுகிறது வந்து ஏ இது இது இவங்க தான் காரணம் அவங்க தான் காரணம் சும்மா பேசுகிறது. நீ நீதிமன்றத்தில் போய் சொல்லு, உனக்கு யார் யார் மேலே சந்தேகம் இருக்குது நீதிமன்றத்தில் போய் சொல்ல வேண்டியதானே, இவங்க மேலே சந்தேகம் இருக்குது இவங்க சொல்லு சொன்னால் ஆதாரம் சும்மா நீதிமன்றத்தில் போய் ஏனாதானு சொல்ல முடியாது, ஆதாரம் இருந்தால் தான் பேச முடியும் அப்படின்னு வரும்போது இன்றைக்கி முழுக்க முழுக்க இன்றைக்கி கூட இருக்கிறது வந்து ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் இன்னைக்கு கண்ணி விஜயை நினச்சாலும் இதுலேருந்து தப்பிக்க முடியாது. அது அவராக கெடுத்துக்கிட்டு போயிட்டார். இது ஒழுங்காக இருந்துக்கிட்டு நீ வாட படத்தை நடிச்சு போயிருந்தாலும் பரவாயில்ல, அவங்க காசு கொடுக்குறாங்கன்னு சொல்லி உள்ளே இழுத்து விட்டாங்க இவர். ஏன்னா ஏற்கனவே ரஜினியை வச்சு முயற்சி பண்ணி பார்த்தாங்க, அவர் ஒதுங்கிக்கிட்டார். இவங்களை பற்றி தெரிஞ்சு நம்மளுக்கு வெல்ல முடியாது, தேவையில்லை அப்படின்ட்டு ஒதுங்கிக்கிட்டார். ஆனால் இது நீ உனக்கு ஒரு ஆசை காட்டணும், நீ விழுந்துட்ட, அதில் நீ விழுந்தியோ உன் கூட இருக்க சொல்லி விழுந்தியோ விழுந்து மாட்டிட்டியே. இன்னி நீ என்ன சொல்கிறது, உப்பு தின்னவன் தண்ணியை குடிச்சன்ற மாதிரி நீங்கள் தப்பு செஞ்சவன் தண்டனை பட்டுதான்ற மாதிரி நீ தெரிஞ்ச தெரியாமையோ நாற்பத்தொரு உயிர் இறப்புக்கு நீ தான் ஒரு காரணம். அதுக்கு நிச்சயமாக உங்களுக்கான தண்டனை கொடுக்கும். நீ கேட்ட சிபிஐ சிபிஐன்னு சொல்லி வச்சுட்டு சிபிஐ எந்த காலத்தில் உடனே விசாரித்து உடனே நடக்க போகுது. இங்கே ஒரு நீ மாநில அரசுகிட்டயாவது நீ கேள்வி கேட்கலாம், சொன்னோன்னா அதுக்குள்ள வேலையெல்லாம் செய்வா. நீ நீ அவங்ககிட்ட கேள்வியே கேட்க முடியாது. திடீர்னு ரெண்டு மாதம் தள்ளிப்பேன், மூணு மாதம் தள்ளி விசாரணை விட்டு ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நீ கடைசி வரை அவங்கள நீ பற்றி நீ பேசவே முடியாது. இனிமே நீ ஏற்கனவே பேச போக மாட்ட, நீ சுத்திர வாயை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். இதுகளுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு வெற்றி வெற்றினா உங்களுக்கு தாண்டா இது தோல்வி. உங்கள் விஜய் இனிமேல் நினச்சாலும் சங்கிகள் பிடியிலேருந்து வரி வர முடியாது. இது நாளடைவில் ஒவ்வொரு நிகழ்ச்சி நடக்கும் போது நீங்களே தெரிஞ்சுக்கிறீங்க. இன்றைக்கி எப்படி நடக்க போக மாட்டார் மாட்டார் காலப்போக்கில் அது நடக்க தான் போகுது. அனைத்து அவர் கூட நிற்க கொள்ளும்போது விஜயோட நடவடிக்கை ஏற்கனவே ஒரு பயந்தாங்கோழி, அடிபட்டு இறப்பு இறந்தோடனே இங்கேருந்து தப்பிச்சு போனாலும் நீ அவர் எப்படி ஆனாலுன்றது நீங்கள் அடுத்தடுத்த இதுக்கு நடக்கும்போது நீங்களே தெரிஞ்சுக்கிறீங்க. இது முழுக்க முழுக்க பின்னாடி இருக்கிறது R S S தான். இதில் யாருன்னா இப்போ இப்போ எடப்பாடி என்ன நினைக்கிறாரு, விஜய் பிஜேபி கழட்டி விட்டு நம்ம கூட வந்துட்டாருன்னா நம்ம வச்சுக்கிருவோம், பிஜேபி வேணாம், பிஜேபி என்ன இஸ்லாமிய ஓட்டு கிறிஸ்தவர் ஓட்டு விழுகாது அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க என்னென்னா ஏ இவங்க போயிட்டாங்கன்னா நம்மளை கழட்டி விட்டுருவாங்கன்ட்டு அவங்க போகிறாங்க. போட்டி போட்டுக்கிட்டு விஜய் ஆதரிக்கிறாங்க. அது இப்போ நடந்தது துயர சம்பவம், ஒரு கொலை நடந்தது, கொலை மாதிரி தான், கொலை தான் காரணம். என்னை கேட்டால் கூட்டத்தில் வந்து சும்மா அவங்களா போய் தற்கொலை பண்ணி யாரும் சாகலை இல்லை. இருந்தாலும் அது சரியான விசாரணைக்குன்னு சொல்கிறது போது அவங்க அவருக்கு போய் நீங்கள் போட்டி போட்டு முட்டு கொடுக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? இது நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம். பூனைக்குட்டி வெளியே வந்தது மாதிரி இது நீங்கள் யாருன்றது மக்களுக்கு ஒன்று ஒன்றுக்கு வெளிப்படுத்துறது எங்களோட ஒருத்தர் கடமை. அது நிச்சயம் மக்கள் இது புரிஞ்சுக்கிடுவாங்க. இது எல்லாத்துலேயும் பார்க்குறோம்ல, அது உனக்கு பின்னாடி யார் இருக்கான்றது எல்லாம் தெரிஞ்சிடும். இன்னுமேயாவது எச்சரிக்கையோடு பயணிங்க. விஜய் கூட பயணிக்கிறவங்க எச்சரிக்கையோடு பயணிங்க. உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இறந்தாலும் கூட உங்களை பார்க்க வர மாட்டார்.